அவர் ஒரு மாற்று சக்தியாக கருதி இந்த கருத்தை கூறியிருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். ஆனால் அதிமுகவை பற்றி எதுவும் வெளிப்படையாக அவர் பேசியதாக தெரியவில்லை. கொள்கை எதிரிகளின் பட்டியலில் அதிமுக உண்டா இல்லையா என்று அவருடைய உரைகளில் புரிந்து கொள்ள முடியவில்லை. திமுக ஆளுங்கட்சி என்கிற முறையில் அதனை எதிர்ப்பது என்பது இயல்பான ஒன்று. எல்லோரும் ஆளுங்கட்சியை எதிர்த்துதான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையிலே எதிர்கட்சிகள் செயல்படுவது வாடிக்கையான ஒன்று. அந்த அடிப்படையிலே நடிகர் vijay அவர்களும் அந்த கருத்தை சொல்லியிருப்பது இயல்பான ஒன்றுதான். ஆனால் அதிமுகவை பற்றி எதுவும் சொல்லவில்லையே ஏன் என்கிற கேள்வி எழுகிறது.
இல்ல சார், ஆனா அதிமுக பற்றி இங்க குறிப்பிட்டிருந்தாரு. ஆஹ் நாங்க வந்து திமுக மாதிரியும் அதிமுக மாதிரியும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாஜகவோட தொடர்பு வச்சுக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாருல. ஸோ அதிமுக எங்க குறிப்பிட்டதான் சார் சொல்லியிருந்தாரு அந்த விஷயத்தை பேசும்போது.
இல்ல, கொள்கை எதிரிகளாக திமுகவையும் பாஜகவையும் தான் அவர் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அதிமுகவை விமர்சித்திருக்கிறார். ஆனால் அதிமுகவும் எங்களுக்கு கொள்கை எதிரிகள் தான், எதிரி பட்டியலில் தான் இடம் இடம்பெற்றுள்ளது என்ற கருத்தை சொன்னதாக தெரியவில்லை. எப்படியோ அவர் ஒரு மாற்று சக்தியாக கருதி இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார், அவ்வளவுதான்.
சார், கடைசி சார், இந்த பரந்தூர் விமான நிலைய விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து முதல்வர் சந்திக்கல, அவங்களோட பிரச்சனை இது பண்ணணும், இல்லாட்டி என்னோட தலைமையில சட்டமன்றம் நோக்கி அவர் வந்து அழைத்து வரப்படும் சொல்லிட்டு vijay கூறியிருந்தாரு. ஆஹ் இது குறித்து உங்க கருத்து சார்.
அந்த பிரச்சனை குறித்து எல்லா எதிர்கட்சிகளும் விடுதலை சிறுத்தைகள் உட்பட பொதுமக்களுடைய கோரிக்கைகளை அரசின் கவனத்திற்கு எடுத்து வைத்தோம். அதையும் தாண்டி அந்த செயல் திட்டம் நிறைவேறும் நிலையில் உள்ளது. பாதிக்கப்படுகிற விவசாயிகளுக்கு இழப்பீடு தருவது என்கிற அடிப்படையில் அரசு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. குறிப்பிட்ட சில கிராமங்களை சார்ந்த மக்கள் அந்த கிராமங்களை தவிர்த்துவிட்டு, குடியிருப்புகளை தவிர்த்துவிட்டு அருகே கிடக்கிற புறம்போக்கு இடங்களை அதற்கு பதிலாக எடுத்துக்கொள்ளலாம் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். இந்த கோரிக்கையை தமிழ்நாடு முதல்வரின் கவனத்திற்கு பலமுறை நாங்களே எழுத்துப்பூர்வமாக தந்திருக்கிறோம், அமைச்சரிடத்திலே பேசியிருக்கிறோம். ஆனாலும் இழப்பீடு தருவதில் ஆர்வம் காட்டுகிறது. இந்த நிலையிலே vijay அவர்கள் சொல்லியிருக்கிற கருத்து அவருடைய கருத்து, அவருடைய நிலைப்பாடு, அவருடைய போராட்டம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி பெற்று தருமையானால், அதாவது குடியிருப்புகளை அகற்ற விடாமல் தடுக்குமேயானால் அதை வரவேற்கிறோம்.